To Face Mask கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய மாஜிக்கள் சசிகலா சந்திச்சுட்டு இருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியோட பதவியை தக்க வச்சுக்கணும், இல்லை எடப்பாடி பழனிசாமி அதிமுக நீடிக்கணும்னா எடப்பாடி பழனிசாமி போயஸ் கார்டனில் போய் வந்து சசிகலா சந்திக்கிற ஒரு சூழ்நிலை வரும்ன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி எப்போ சந்திப்பார்னா, சசிகலா சுற்றுப்பயணம் முடிஞ்சு மிகப்பெரிய எழுச்சியோட பார்த்தீங்கன்னா திருப்பியும் அவங்க வீட்டுக்கு போய் வந்து அமரும் போது எடப்பாடி பழனிசாமி சசிகலா வீட்டில் வந்து திருப்பியும் சமாதானப்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. சசிகலாவே பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து தலைமை பொறுப்பு ஏற்றிருக்க அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. சசிகலாவுக்கு மிகப்பெரிய லெவலில் சீனியர் மாஜிக்கெல்லாம் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க வர்றாங்க. ஸோ அதனால் சசிகலா ஓபிஎஸ் இபிஎஸ் இணையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம தெரியும் ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பதவி எதிர்க்க எதிர்பார்க்க மாட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் சிக்கல்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.